Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam uniq collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Imbon valayal தாங்க பார்க்குறோம். இந்த Imbon valayal வந்து உங்களுக்கு இந்த டிசைனில் வந்திருக்கு. இந்த வளையலில் 2.2லேருந்து 2.10 வரைக்கும் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. வளையல் வந்து நல்லாவே உறுதியாக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த வளையலோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 350 ரூபா அந்த ரேஞ்சில் வருதுங்க. உங்களுக்கு இந்த வளையல் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 7418548275 இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. Imbon வளையலில் டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி வளையல்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த வளையல் வேணுனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் எல்லா சைஸுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா வருங்க. அதர் ஸ்டேட் அப்படின்னா 80 ரூபா வருங்க. நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் புக் பண்ணீங்க அப்படின்னா 3 or 4 டேஸில் உங்களுக்கு டெலிவரி கைக்கு வந்துடுங்க. நம்ம சேனலில் டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி கவரிங் வளையல், கவரிங் செயின், கவரிங் கம்மல் இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் Mahilam uniq collection சேனலில் வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my channel.